Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
மழை குறித்தான ஒரு அண்மைச் செய்தி. வங்கக்கடலில் உருவான மோன்தா புயல் கரையை கடக்க தொடங்கியிருக்கிறது. வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த மோன்தா புயலானது ஆந்திரா பகுதியில் கரையை கடந்து கொண்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், வங்கக்கடலில் நிலை கொண்டிருந்த மோன்தா புயலானது கரையை கர கடக்க தொடங்கியிருக்கிறது. முழுமையாக எப்போது அந்த புயலானது கரையை கடக்கும் விவரம்?
வணக்கம் பிரகாஷ். அதாவது மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் மையம் கொண்டிருந்த மோன்தா தீவிர புயலானது ஆந்திராவில் கரையை கடக்க தற்போது தொடங்கியிருக்கு. காக்கிநாடா அருகே புயலின் முகப்பு பகுதி வந்து மாலை ஐந்து மணி நிலவரப்படி கரையை கடக்க தொடங்கியிருந்த நிலையில கிட்டத்தட்ட தற்போது இருபத்தஞ்சு சதவீதத்திற்கான அந்த கரையை கடக்கக்கூடிய பணி என்பது நடைபெற்று கொண்டிருக்கிறது. புயல் கரையை கடக்கும் போது தொண்ணூறு முதல் நூறு கிலோமீட்டர் வேகத்திலும் இடைப்பட்ட நேரங்கள்ல நூத்தி பத்து கிலோமீட்டர் வேகத்திலையும் இந்த சூறைக்காற்று வீசக்கூடும் என்று ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருந்த நிலையில அந்த பகுதியில தற்போது அந்த முகப்பு வெளியான சூழல்ல தற்போது இருபது மீ தொண்ணூறு கிலோமீட்டர் வேகத்துல காற்றின் வேகம் இருப்பதாக தகவல்கள் கிடைச்சிருக்கு. அடுத்து மூன்று அல்லது நான்கு மணி நேரத்துல காக்கிநாடா அருகே மோன்தா தீவிர புயல் முழுமையாக கரையை கடக்க வாய்ப்பு இருக்கிறது. அதாவது இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய தகவலின்படி ஐந்து முப்பது மணி அளவுல முகப்பை கடந்திருக்குமே ஆனால் தற்போது ஒரு நாற்பது எழுபத்தஞ்சு ஒரு நாற்பது நாற்பது சதவீதத்துக்கு மேலான புயல் என்பது கரையை கடக்க தொடங்கி இருக்கும். கிட்டத்தட்ட முப்பது கரெக்டா பதினோரு மணி அளவுல முழுமையாக கரையை கடக்க கடப்பதற்கான வேலை என்பது முடிஞ்சிருக்கும். புயலின் தாக்கத்தினால் அப்பகுதியை சீர்குலைந்து கடக்கக்கூடிய காட்சிகள் ஏற்படும். ஏன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு முதல் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்துல ஒரு காற்றின் வேகம் இருக்கும்போது அந்த கடற்கரை ஓரமாக குடிசை அமைச்சிருந்த மீனவர் மக்களுக்கும் அப்பகுதிகளில் இருந்த பெரும்பான்மையான இண்டஸ்ட்ரியிலும் காணாமல் போவதற்கான சூழல் இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வலிமையான சூறைக்காற்று வீசும் பொழுது ஒவ்வொன்றுமே அது ஆஹ் சிதலமடையக்கூடிய வாய்ப்பு என்பது அதிகமாவே இருக்கு. இதனாலதான் அப்பகுதிகளில் ரெட் அலர்ட் என்பது ஆஹ் கொடுக்கப்பட்டிருந்தது. மசூலிப்பட்டினத்திற்கு கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் தொலைவில மோன்தா தீவிர புயலானது மையம் கொண்டிருந்த சூழல்ல ஆந்திராவின் மசூலப்பட்டினத்திற்கு இருபது கிலோமீட்டருக்கு தெற்கு தென்கிழக்கிலும் காக்கிநாடாவிற்கு நூத்தி பத்து கிலோமீட்டர் தெற்கிலும், விசாகப்பட்டினத்திலிருந்து இருநூத்தி இருபது கிலோமீட்டர் தெற்கு தென்மேற்கிலும் அது கரையை கடக்கக்கூடிய சூழல் என்பது பார்க்க முடிகிறது. அந்த தொண்ணூறு கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டருடைய அந்த காற்றினுடைய அளவு என்பது கிட்ட கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா பதினேழு கிலோமீட்டர் வேகத்துல அந்த மோன்தால் புயலானது நகர தொடங்கி இருக்கு. கடந்த ஆறு மணி நேரத்துல பதினேழு கிலோமீட்டர் வேகத்துல வடக்கு வடமேற்கு திசையில நகர்ந்து தற்போது புயல் கரையை கடக்க தொடங்கி இருக்கிறது என்பது இந்திய வானிலை ஆய்வு மையம் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு தகவலாக பார்க்க முடிகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.